செங்கம் அருகே நடைபெற்று வரும் எருது விடும் விழா சுமார் 500க்கும் மேற்பட்ட காளைகள் பங்கேற்பு. திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அடுத்த வளையாம்பட்டி ஊராட்சியில் தை திருவிழாவை முன்னிட்டு ஆண்டுதோறும் எருது விடும் விழா நடத்தப்பட்டு வருகிறது. மூன்றாம் ஆண்டாக நடத்தப்படும் எருது விடும் விழாவில் சுமார் 500க்கும் மேற்பட்ட காளைகள் பங்கேற்று ஓடின. வளையாம்பட்டு ஊராட்சியில் தை திருநாளை முன்னிட்டு நடைபெற்று வரும் எருது விடும் விழாவில் திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை உள்ளிட்ட மாவட்டங்களிலிருந்து சுமார் 500க்கும் மேற்பட்ட காளை கலந்து கொண்டு 100 மீட்டர் தூரம் கொண்ட இலக்கை குறைந்த வினாடியில் கடக்கும். குறைந்த வினாடியில் கடக்கும் காளைகளுக்கு முதல் பரிசாக 50,000 ரூபாயும், இரண்டாம் பரிசாக 40,000 ரூபாயும், மூன்றாம் பரிசாக 30,000 ரூபாயும், நான்காம் பரிசாக 20,000 ரூபாய் என கிடாரி கன்று உட்பட போட்டியில் வெற்றி பெறும் 51 காளைகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட உள்ளது. இந்த எருது விடும் விழாவை காண செங்கம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பல்வேறு பகுதிகளிலிருந்து ஆயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டு எருது விடும் விழாவை கண்டுகளித்து வருகின்றனர். எருது விடும் விழாவில் காளைகளை அடக்க முயன்ற இளைஞர்களை எருது முட்டியதில் 100க்கும் மேற்பட்ட 10க்கும் மேற்பட்டோர் காயமடைந்து அருகிலுள்ள சுகாதார மையத்தில் சிகிச்சை மேற்கொண்டு வருகின்றனர். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் செய்தியாளர் மா. கலைமணி.
பக்கத்துல பேரு மூட்டை கீழே பேரு. 13 100 400 வெள்ளைக்காலை. புல்லட் ராஜா. ஆஹா. Left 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 left. அபாரமையா 113 Thiruvarur bullet Raja பாருங்க. ரைட் சென்று சென்று 52 காலை சாண்டர்ஸ். Left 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 left. அபாரமையா 113 bullet Raja பாருங்க. Left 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 left. Right right சென்று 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 சென்று. அபாரமையா சென்று சார் பாருங்க. 8 right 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 right.